காதல் தோல்வி இது நம்மள பலருக்கு நேர்ந்திருக்கு. அது ஒரு அனுபவம் தான். நம்ம எந்த அளவுக்கு காயம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை எப்படி கடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்ச நேரம் பேசுவோமா? முதலாவதா, வர்ற சோகத்தை அடக்க வேணாம், அதை அனுபவிங்க, அதுக்கு இடம் கொடுங்க, உண்மையை ஏற்றுக்கங்க. கண்ணீர் வரட்டும், பரவாயில்ல. அந்த உணர்ச்சிகளை அடக்காமல் அதை வெளிப்படுத்துங்க. அப்படி செய்யும் பொழுது நமக்கு உடனடியான அமைதி ஒன்று கிடைக்கும். நம்ம நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து தான் லவ் பண்ணியிருப்போம். ஆனால் அது ஒன்றுமே நிலைக்கல. இப்படி யோசிங்க, நம்மளோட எந்த உறவுமே நிலைச்சி வாழ போகிறதில்ல. நாங்களும் எங்களுடைய உடம்பு தான் கடைசி வரை எங்களோட இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே தற்காலிகமானது தான். ஸோ இது ஒரு அனுபவமாக தான் நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரும். இந்த துயரத்தை அப்படியே சுமந்துக்கிட்டு போனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமலே போயிடுவோம். அதனால் அந்த சுமையை இறக்கி வைப்போம். இந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட நெருங்கி பழகிறவங்கள நம்ம கிட்ட வச்சுக்கலாம். நமக்கு ஆறுதல் சொல்கிறவங்களோட நம்ம சேர்ந்து இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாத்தோடையும் கொஞ்சம் பேசலாம். இதெல்லாமே நமக்கு கொஞ்சம் ஆதரவை தரும். இன்னொரு முக்கியமான விஷயந்தான், நமக்காக நம்ம கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். நம்ம மேலே நம்ம அக்கறை காட்ட தூங்கணும். செல்ஃப் கேர், இல்லாட்டி நம்மளை நம்ம ஆதரிக்கிறோம், இல்லாட்டி நம்மளை நம்மளே காதலிக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு உடற்பயிற்சி செய்யலாம், ஒரு யோகா செய்யலாம், ஏதாவது ஒன்று, ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கலாம், நாலேஜை கூட்டிக்கலாம். ஸோ என்னையை டெவலப் பண்ணுறதுக்கு நான் நேரத்தை ஒதுக்கலாம். இது நம்மளுடைய மனசு, அதே மாதிரி நம்மளுடைய உடம்பு, இது ரெண்டையுமே நல்ல முறையாக வச்சுக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம கொஞ்சம் ஒரு கேப் விட்டு தூரம் இருந்து இந்த சுச்சுவேஷனை பார்க்க பழகிக்கணும். என்ன பிரச்சனை, எதனால் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் உணர ஆரம்பிக்கணும். ஸோ என்னுடைய வீக் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். அடுத்த ஒரு உறவு ஏற்பட்டால் கூட அந்த மாதிரியான விரிசல்களுக்கு இடமளிக்காமல் நாங்கள் நம்மளை சரி செஞ்சு கொள்றதுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தொலைந்து போன இந்த உறவுகள் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பூரணமாக நம்பிட முடியாது. ஆனால் நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு போனீங்கன்னா காலம் சரியான பதிலை உங்களுக்கு கொடுக்கும். இந்த விஷயமெல்லாம் ரொம்ப எளிதான விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவீங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுக்காக தான் இருக்குது, வாழ்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கை. அதை அழகாக அமைக்கிறதுக்கு உங்களால் தான் முடியும். வழி தற்காலிகமானது, ஆனால் மீண்டு வாரது நிரந்தரமானது.